நாலு தக்காளி, ரெண்டு பெரிய வெங்காயம், ஆறு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா. குக்கரில் வெட்டி வச்ச பெரிய வெங்காயம் ரெண்டு, வெட்டி வச்ச தக்காளி, ஆறு பல் பூண்டை சேர்த்திக்கோங்க. வச்சுருக்கிறேன். அது சொம்பு ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. ரெண்டு சொம்பு தண்ணி, மஞ்சள் தூள், கல்லுப்பு தேவையான அளவு. குக்கரை மூடி போட்டு விசில் போட்டு மூணு விசில் வரணும். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இது மிக்சி ஜாரில் போட்டு ஆட்டிக்கலாம். தண்ணி வடிச்சிடலாம். சூடாறுனதை மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இப்படி நைஸாக அரைச்சிக்கோங்க.
மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடேறினதும் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம்,
இல்லை ரெண்டு காஞ்ச மிளகா, சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் பேஸ்ட்டு, கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துடணும்.
சாம்பார் வந்து பச்சை வாசனை போகிற முறையிலும் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. பிறகு வந்து ஒரு ஸ்பூன் கடல மாவு வந்து கரைச்சி அதில் சேர்த்திருங்க. பிறகு பார்த்திங்கன்னா கடல மாவு வந்து சேர்ந்ததுனால கொஞ்சம் கெட்டியாக இருக்கும் சாம்பார். இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். கொத்தமல்லி சா தூவி இறக்கிருங்க.